ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து இந்த பாசிப்பயிர் வந்து முளை கட்டி அதுலேருந்து ஒரு சத்தான குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாசிப்பயிர் வந்து நல்லா ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு அதை வந்து இது மாதிரி ஒரு வெள்ளை துணியில் போட்டு கட்டிட்டு நைட்டு ஃபுல்லாக அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஊற வச்சுருங்க. அதை அப்படியே விட்டுட்டோம்னா மறுநாள் காலையில் நல்லா முளை கட்டி வந்துடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக முளை கட்டி வந்திருக்குன்ட்டு. இப்போ இதை வச்சு வந்து நம்ம அவ்வளோ ஹெல்த்தியான ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த முளை கட்டின பயிரை வந்து நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம வந்து காயெல்லாம் வந்து அரிஞ்சு வச்சுருக்கோம். நூக்கல், உருளைக்கிழங்கு, கேரட்டு இது மூணுத்தையும் போட்டு ஒரு ரெண்டு டு மூணு விசில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு மூணு விசில் நாலு விசில் வந்து வேக வச்சாச்சு. இப்போ இது வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, சோம்பு, ஜீரகம் போட்டு நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு பட்டை லவங்கம் எல்லாம் சேர்த்துட்டு பொரிஞ்சு வந்த உடனே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகணும். பச்சை வாசனை போனதுக்கப்புறமா அதை வந்து நம்ம இந்த வேக வச்ச காய்கறி கூட கலந்துக்கலாம். கலந்துட்டு தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. அது கூடவே தேவையான அளவு உப்பு, குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். வேணும்னா கொஞ்சமாக கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். கொதி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் பால் வந்து அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கலாம். அதை வந்து கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தோடனே கொத்தமல்லி புதினா போட்டு இறக்குனா சூப்பரான வெஜ் குருமா ரெடி.